இது
இத பாருங்க,
முடியாது.
நான் பெண் இல்ல, நான் சொல்றது ஐயோ, நீங்களா சொல்லுண்டா.
நான் சொல்றதை கேட்க மாட்டேன். எனக்கு காமம் அதிகமாகிவிட்டது. எனக்கு தங்கம் வைரம் கோமேதம் இல்லை, என் நாட்டிலே பொண்ணு உலகம் என்று பெயர். உனக்கு என்ன வேணும் வேணும் வாரி குடிக்கிறா, எதுவோ நான் பூட்டிக்க.
ஏய்
குயிக்கால குயிக்கால தாக்காரங்கிறா. ஏண்டா டேய்? நான் உன்னை விடுற மாதிரி கிடையாது.
என்ன
நான் இதுவரைக்கும் தேவலாயத்தில் இது போல ஒரு அழகு
ஐயா வேண்டாம் தயவு செய்வாய் ஆண்டவன் சாட்சியாக ஐயா அருமையன் ஐயா
முடியாது, முடியாது, சேர்ந்துதான் ஆக வேண்டும். காலை பின்னுது.
ஐயா ஐயா சொல்றது கேளு.
தேவலோகத்துல இதுவரைக்கும் நான் அழகான பெண்ணை கண்டது கிடையாது. 330 தேவருக்கு நான் அதிபதியானவன். என்னுடைய மனம் குளிர்ந்து விட்டது. இன்னைக்கு நான் சென்று வருகிறேன்.
எனக்கு பாலன் பிறந்தான் பாரடி அழகு வாழ்ந்த சீலன் பிறந்தான் ஆரடி. பாலன் பிறந்தான் பாராய் காலை சூரியனை போல். காலம் பிறந்தான் பாராய் காலை சூரியனை போல். கண்ணழகை காலாகும் கருத்த விழியழகு. காசி,
ஓ
நான் என்ன செய்வேன்?
ஐயோ,
நான் நினைத்தது வந்தது ஒன்று, இங்கு நடந்தது ஒன்றாக மாறிவிட்டது.
ஒன்று நடந்தது ஒன்றா போச்சு.
அந்த சூரியனை அவமானப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும், தேவசபையில் அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்து வந்தேன்.
ஆமா, படுத்த வேண்டும்.
என்னை ஊனமுற்றவன் என்று சொன்ன காரணத்தினால் அவர் அசிங்கப்படுத்த நினைச்சேன்.
ஆமா,
இந்த பெண் உருவத்தோடு சென்றால்தான் 4 மாதர்களோடு நாமும் நாட்டியம் ஆட வேண்டும் என்று நாட்டியம் ஆடினேன்.
சென்றால்தான் என்று ஆஹா பார்த்து,
ஆனால் தெய்வேந்திரன் பார்த்து, நம் தேவலோகத்திலே 4 நாட்டிய பெண்கள் தானே, ஐந்தாவதா யாதோ ஒரு பெண் வந்து ஆடுகிறார்கள் என்று ஆட்டத்தை நிறுத்தினார்.
ஆமாம், ஆடுகிறது. ஆ கேட்டார்.
சூரியன் வந்து கேட்டார். சூரியன் கேட்டதற்கு என்னுடைய தேவ சபை நான் கலைப்பேன், சபையை கூட்டுவதும் சபையை கலைப்பதும் என்னுடைய இஷ்டம், எல்லோரும் வெளியே செல்லுங்கள் என்று அனைத்து தேவர்களையும் அசிங்கப்படுத்தி விட்டார்கள்.
கலைப்பேன், கலைப்பது ஆமாம் என்று ஆமா சென்று விட்டார்கள்.
அவாலவாலும் சென்று விட்டார்கள். ஆனால் இந்த இந்திரனாகப்பட்டவர் என் மீது இருந்த மோகத்தினால் என்னோடு ஓடி வந்து சேர்கிற பொழுது
சேர்க்கிற போது
அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்து விட்டது.
ஐயோ உள்ள கொடுத்துட்டு எங்க போடுறான் அந்த ஆளு காணோம்.
ஐயோ, என்ன செய்ய முடியும்?
எவனா அப்படி குளத்துக்காக வச்சுட்டு நம்ம போயிடலாம்.
குளத்துக்கு வச்சுட்டு வரட்டா?
ஆ
பசுவை கொன்றாலும் பாவம், சிசுவை கொன்றாலும் பாவம்.
பாவம்.
என்ன சிசுவதை பொல்லாதது.
ஆமாமா சொல்லாதது.
இந்த சிசு என்ன செய்தது? என் தாய் செய்த தவறுக்காக நான் நொண்டியாக முடமாக இருக்கிறேன்.
தவறுக்காக இருக்கிறேன்.
இப்போது நான் செய்யக்கூடிய தவறினால் இந்த குழந்தையாகப்பட்டது அனாதையாக தெரிய வேண்டுமா?
தவறினால் தெரிய வேண்டாம். ஆமா ஆமா கூடாது.
கூடாது. இந்த குழந்தையை எங்கேயாவது ஒரு இடத்தில் வளர வேண்டும், அதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும்.
குடத்தில் வளர வேண்டாம், செய்ய வேண்டாம்.
ஆனால் பேசிக்கொண்டே இருக்கிறேன். சூரியனாகப்பட்டவர் கோபப்பட்டு வெளியே சென்று விட்டார்.
பட்டு ஆமா வருவார்.
எப்படியும் ரதத்திற்கு தானே வருவார். ரதத்தில் சென்று பார்த்தார் என்றால் அங்கு நான் இல்லாவிட்டால் கை கால் இல்லாத முடவன் அருணன் எங்கே சென்றான் என்று சந்தேகம் வந்துவிடும் அல்லவா?
ஆமா ஆமா
அதனால் என்ன செய்ய போகிறேன்? மறுபடியும் இந்த உருவத்தை மாற்றி அருணனாகவே சென்று நான் அதோ அமர்ந்து விடுகிறேன்.
மாற்றி சென்று ஆ அப்படியே வச்சுக்கோ. கட்டத்தில் விட்டு போட்டு எப்படி இருக்கட்டும், கேட்டு அப்படியே இருக்கட்டும். ஐயா
தேவலோகத்தை சென்றோம். தேவசபையை கூடியது, தேவசபை கூடியது.
கூடியது.
ரம்பை ஊர்வசி சுலாதமை மேனகின்னு சொல்ல முடியாது. 4 மாதங்கள் பரதநாட்டியம் ஆடினார்கள்.
ஆடினார்கள்.
ஆனா அந்த இந்திரனாகப்பட்டவன் தேவசபை கலைத்து விட்டு என்னை வெளியே செல்லுவேன் சொல்லிவிட்டார்.
பட்டவன் சொல்லிவிட்டார்.
ஆனா இப்போது நாம சென்று அருணன் எங்க இருக்கிறான் பார்க்க வேண்டும்.
சென்று ஆ
அருணா
அரசே, வந்து விட்டீர்களா? ரதத்தை பின்புறமாக வந்து அமர்ந்தீர்களா?
ஆமாம்பா,
பார்க்கவே இல்லையே நான். தேவலோகம் சென்றீர்களா?
சென்று
ஐயன், அங்கு நடந்தது என்ன? மன்னவா சொன்னார்.
நடந்தது என்ன? அங்கே மன்னாரே சொன்னார்.
நடந்தது என்ன?
எந்த மன்னவா சொன்னான் மனமது மகிழ்ந்திடுவேன் சூரிய தேவனே, மனமது மகிழ்ந்திடுவேன். அரசே, நீங்கள் தேவலோகம் சென்றீர்களே, அங்கு சிவபெருமான் வந்தாரா? அது இருக்கும்படியான விஷ்ணு வந்திருப்பார், யமனு வந்திருப்பார், எல்லோரும் வந்தார்களா?
வந்தார். பின்னாடி என்ன சத்தா?
யார் யார் வந்தாங்க? அங்கு என்னென்ன கண்டீர்கள்? தேவ ரகசியம் என்ன பேசினீர்கள்? தேவ சபை எதற்காக கூடியது? அப்படி மாதம் மாதம் எதற்காக தேவசபை கூடுகிறது? அங்கு என்ன நடந்தது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். நான் முதலிலே சொல்லி அனுப்பினேன் அல்லவா, அங்கு நடக்கக்கூடியதை மறைக்காம சொல்லணும்னு.
ஆமா அருணா, தேவ ரகசியத்தை வெளியே தெரிவிக்க கூடாது.
வெளியே தெரியக்கூடாதா?
ஆமாம்பா,
தேவ ரகசியம் வெளியே தெரியக்கூடாது.
ஆமா.
ஏன்?
இது தேவ ரகசியத்தை வெளியே தெரிந்தால் இது வேண்டாம், அது சொல்லக்கூடாது.
சரி, அங்க எத்தனை பெண்கள் நாட்டியம் ஆடினார்கள்?
தேவ உலகத்திலேயே, தேவ உலகத்திலே ரம்பை ஊர்வசி திலோத்தமை மேனகை.
4 மாதங்கள் நாட்டியம் செய்தார்களா?
ஆமா.
ஐந்தாவதா ஒரு பெண் வந்து நாட்டியம் செய்ததா கேள்விப்பட்டன.
ஐந்தாவதாக ஒரு பெண் வந்து நாட்டியம் செய்தது கேள்விப்பட்டாயா?
ஆமாம்.
அருணா, அங்கு வந்து நடினம் செய்தது ஐந்தாவது பெண்ணுன்னு நீ தெரிவிக்கின்றாயே, கேள்விப்பட்டம் தெரிவிக்கின்றாயே.
சும்மா
அந்த அழகு வாழ்ந்த பெண்ணு அங்க ஒரு வெள்ளாடி என்ன,
இந்த சரணம் இந்த ஆண்ல
எந்த ஒரு பெண்ணும் அங்க வரவில்லை, எந்த ஒரு பெண்ணும் அங்க வரவில்லை.
எந்த ஒரு பெண்ணும் வரவில்லையா?
4 மாதர்கள் தான் ஊர்வசி திலோத்தமை மேனகை, இந்த 4 பேர் தான் நடின நாட்டியம் செய்தார்கள்,
அவர்கள் தான் நாட்டியம் செய்தார்கள், மற்ற எந்த ஒரு பெண்ணும் வரல.
வரவில்லை.
இல்லையே, போகக்கூடியவர்கள் அங்கு யாரோ ஐந்தாவதா ஒரு பெண்ணாகப்பட்டவள் நாட்டியம் செய்தாலாம். அந்த நாட்டியத்தை பார்த்த உடனே தெய்வேந்திரனாகப்பட்டவர், என்னடா இது, இப்பேற்பட்ட ஒரு பெண்ணை இதுவரையில் பார்த்தது கிடையாது, ஒரு நாட்டியத்தை பார்த்தது கிடையாது என்று ஆட்டத்தை நிறுத்தி விட்டாராம். அனைத்து தேவர்களும் சென்று விடுங்கள் என்று சொன்னாராம். அனைவரும் சென்று விட்ட பிறகு நீங்கள் மட்டும் போக மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருந்தீர்களாமே, உங்களை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளினாங்களாமே.
இல்லையே, அங்க அப்படியெல்லாம் நடக்கவில்லையே. தேவசபை கலைந்தது, நான் வந்து விட்டேன்.
கீழே போயினாலும் மீசில மண் ஓட்டலான்.
முகத்துல காரி துப்பி அனுப்பிச்சானாமே தேவேந்திரனுடைய மந்திரி.
என் முகத்துல காரி துப்பி அனுப்பினான். அதெல்லாம் எதுவும் நடக்கவில்லையே,
எதுவும் நடக்கலையா? அங்க ஐந்தாவதா ஒரு பெண்ணு வரல.
யாரும் வரவில்லையே. ஏண்டா
ஓ,
விளக்க விளக்கமா சொல்றானே, இவனுக்கு யாரு சொல்லியிருப்பாங்க? என் மூஞ்சில காரி துப்பந்தெல்லாம் என்ன கைத்து பிடித்து வெளியே தள்ளியதான் யார் சொல்லியிருப்பாங்க?
எந்த பேமானி வந்தாலும் தெரியல அங்க.
ஏண்டா அருணா, எதுவும் நடக்கவில்லை.
அப்ப அங்க எதுவும் நடக்கல. தேவசபை தேவரகசியம் பேசிட்டு வந்துட்டீங்க.
ஆமா, பேசிவிட்டு வந்து விட்டேன்.
எந்த ஒரு பெண்ணும் வரல.
எந்த ஒரு பெண்ணும் வரவில்லை.
அரசே, பூலோகத்தில் மானிட மக்கள் தான் ஒரு ஆணும் ஒரு பெண்களும் இவர்கள்தான் பொய் சொல்லி பார்த்திருக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனால் நீ ஒரு சூரிய நாராயணன்.
ம்
அந்த நாராயணனுக்கு நிகரானவர் நீ.
ஆமா,
அவரும் நாராயணன், நீங்கள் சூரிய நாராயணன்.
சூரிய நாராயணன்.
ஒரு சூரிய நாராயணன் போய் சொல்லலாமா? உலகத்தை காக்கும்படியான கடவுள் அல்லவா நீ? அனைத்து கடவுளும் சிலை வடிவாக கற்கள் வடிவாக அவாரவாலும் காட்சி தருகிறார்கள். நீங்கள் நாள்தோறும் மனிதர்களுக்கு கண்குளிர காட்சி அளிக்கும்படியான தெய்வம். நீ போய் சொல்லலாமா?
இல்லையே,
உண்மையாக இல்லை.
உண்மையாகவே
அங்கு ஒரு பெண் வந்தது.
இல்ல, வரவில்லை என்றேன்.
அங்கு வந்தது ஒரு பெண்ணு.
வரவில்லை என்றேன்.
அந்த பெண்ணா வந்தது நான் தான்.
பெண்ணா வந்தது நீயா?
ஆமா.
ஏண்டா அருணா, உனக்கு மது இது கெட்டு விட்டதா என்ன? நீயோ கால்கால் இல்லாதவன், ஒரு மடவன், எனக்கு ரதம் ஓட்டக்கூடியவன்.
ஆமாம். இந்த இடத்தை விட்டு என்னால்
இந்த இடத்தை விட்டு உன்னால நகர கூட முடியாது. நீ ஒரு பெண்ணாக தேவ சபையில வந்து நான் தான் பரதநாட்டியம் செய்தேன், அந்த இந்திரன் என்னை பார்த்து ரசித்தார், உன்னை புடரை பிடித்து வெளியே தள்ளினார் அப்படின்னு தெரிவிக்கின்றாயே.
நீங்கள் தான் பொய் சொல்வீர்களே தவிர நான் பொய் சொல்லவில்லை. உண்மையாகவே அருணன் என்ற பெயரை மாற்றி அருண பெண்ணாக வந்தது நான் தான்.
அருண பெண்ணாக
நான் தான் ஒரு பெண்ணா வந்தது.
ஏ மடையா, புத்தி கித்தி கெட்டு போச்சு உனக்கு.
ஏன்
நீ ஒரு பெண்ணாக வருவது முடியாது என்றேன்.
சேர் முடியாது?
முடியாது.
இப்பொழுதே பாருங்கள்.
எனக்கு முத்தா தாராய். அடியா கண்ணையா கண்ணாடியா கத்தி எனக்கு முத்தா தாராய்.
ஐயோ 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 மாளிகாலும் கூட்டா என்ன வாரத்துல வந்து பாத்தியா?
ஏய் ஏய், உனக்கு என்ன? டேய் டேய், உனக்கு மதி கெட்டு போச்சு. நான் தாளக்காரன் எழுதி பிடிக்கிறேன், ஆளு தெரியல உனக்கு.
ஐயோ ஐயோ காசி காசி,
ஏய், தலை கிரிக்கெட் இருமாலையா? ஏய், அங்கேயே இடம் கொண்டு போய் என்ன
என்ன என்ன
அந்த தேவ உலகத்திலே தெய்வ இந்திரனிடம் பரதநாட்டியம் செய்கிறாளே ரம்பை ஊர்வசி திலோத்தமை மேனகை.
உலகத்துல ஆமா ஆமா.
அதை விட இவள் எப்பேற்பட்ட அழகு வாழ்ந்தவள் தெரியுமா?
ஆ ஆ எப்படி
இவள் சித்திர பதுமையோ,
இவள் சித்திரை பதுமையோ,
இவள் சித்திர பதுமையோ,
இவள் சித்திர பதுமையோ,
அந்த தேவலோகம் ரம்பையோ.
இவள் சித்திரை பதுமையோ.
இவள் அழகு பார்த்த உடனே எப்பேற்பட்ட அழகு தெரியுமா? அந்த சத்திய தாண்டூர் முடியானே பிரம்மதேவன் இருக்கின்றார் அல்லவா?
ஆ ஆமாம்.
அந்த பிரம்மதேவன் மனைவி கலைவாணி இருக்கின்றார் அல்லவா?
ஆ
அந்த கலைவாணி விட அழகா,
ஆமா.
அந்த கலைவாணி ஒரு அழகா,
ஆ
எப்பேற்பட்ட அழகு வந்து தெரியுமா?
ஆ
அந்த பகவான் மார்பில் அமரக்கூடிய மகாலட்சுமி இருக்கின்றாரே, அது ஒரு அழகா.
ஆ ஆமா. ஆ
ஐயோ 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 ஐயோ, இவள் அழகை பார்த்த உடனே எனக்கு எப்படி தெரியுமா தெரியுது?
ஏய், என்ன
எப்படி இருக்குது?
அடி உற்று உற்று பாரும்.
நவீனா
அடியா என்ன உத்து உத்து பாரும், ஒரு கட்டி முத்தம் தாரும். என்ன உத்து உத்து பாரும், ஒரு கட்டி முத்தம் தாரும். என் காம விரட்டி.
ஐயோ
நான் என்ன சொல்றேன், உன் கால உயிர் சொன்னாலும் உயிரடி சத்தியமா.
என்னடா
உன் கால உயிர் சொன்னாலும் உயிர. இந்த உலகத்துல பொண்டாட்டி கால அம்மா பேரு உயிர் வாடுறான்.
என்ன மகராசா, உய் உய்.
அது பெண் காலில் விழலாம்.
நான் உயிரத்துல
நான் உன்னை போல் ஒரு ஆண் தானே.
எவன் சொன்னா நீ ஆம்பளைங்க? எவன் சொன்னா நீ ஆம்பளை?
எனக்கு மதி கேட்டு போச்சான்னு கேட்டா இப்ப.